நின்ற தேர்தலாம் மகத்தான வெற்றியை கண்ட முத்த தலைவர் கலைஞர் அவர்களின் வழியில் இந்திய திருநாட்டில் ஈடு இணையற்ற ஒரு மாபெரும் மக்கள் இயக்கமாக இன்று திகழ்ந்து கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்று இன்று வரை அவர் தலைமையேற்ற அனைத்து தேர்தல்களிலும் மகத்தான வெற்றியை கண்டு வெற்றி நாயகனாக திராவிட நாயகனாக திகழும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எங்கள் கழக தலைவர் அவர்களின் திராவிட மாடல் ஆட்சியின் மக்கள் நல திட்டங்களுக்கும் அவரது அயராத மக்கள் பணிக்கும் அவரது நாகரிக அரசியலுக்கும் மக்களோடு மக்களாக ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என்றுமே பயணிக்கும் அந்த அற்புதமான ஒரு மனிதனின் அந்த திறனுக்கும் அவரது உழைப்பிற்கும் இன்று மக்கள் தமிழக மக்கள் தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் ஒட்டுமொத்தமாக நாற்பதும் நமதே என்று உறக்க கூறியிருக்கும் இந்த வேளையில் கோவை மண்ணில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏழு இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு திமுக பாராளுமன்ற உறுப்பினரை இன்று மக்கள் தந்திருப்பது எங்கள் எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு பெருமையாக இன்று இருக்கிறது அதற்கு மூலமுதல் காரணம் தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் திராவிட நாயகன் அவர்களின் உழைப்பு எங்களது இளம் தலைவர் அவர்கள் நடத்திய அந்த சூறாவளி சுற்றுப்பயணம் ஒவ்வொரு இடத்திலும் மகத்தான தேர்தல் பணி இருவரும் சேர்ந்து இன்று இந்த கழகத்திற்கு இந்த கூட்டணிக்கு வரலாறு சிறப்பு வரலாற்று சிறப்புமிக்க இந்த வெற்றியை பெற்று தந்திருக்கிறார்கள் அவர்களது உழைப்பினால் இன்று திமுக கோவையை கைப்பற்றி இருக்கிறது இந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து கூட்டணி கட்சி நண்பர்களுக்கும் வெற்றிக்காக அனுதினமும் உழைத்திட்ட எங்களது மாவட்ட கழக செயலாளர்கள் எங்களது பொறுப்பாளர்கள் குறிப்பாக அந்த கடை கோடி தொண்டன் தன்னலம் பாராது ஒவ்வொரு நாளும் கடினமான கடினமாக உழைப்பை தந்து இந்த இயக்கத்துக்காகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்ன உதயசூரியனுக்காகவும் உழைத்திட்ட எங்களது உடன்பிறப்புகளுக்கு எனது மனமாத நன்றியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அவர்களின் பொறுப்பாளர் என்ற முறையில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் மகத்தான வெற்றியை பாசிசத்துக்கு எதிரான வெற்றியை பிரிவினவாதத்திற்கு எதிரான வெற்றியை பொய்ப்பித்தலாட்ட வேலைகளுக்கு எதிரான ஒரு வெற்றியை இவற்றுக்கெல்லாம் இந்த மண்ணில் இந்த பூமியில் இந்த திராவிட மண்ணில் பெரியார் மண்ணில் அண்ணா மண்ணில் கலைஞர் மண்ணில் இடமில்லை என்று இன்று மக்கள் உறக்க சொல்லியிருக்கிறார்கள் இந்த வெற்றி உங்களுக்காக தாத்தா என் தலைவருக்காக எனது அறிவியல் அமைச்சருக்காக இந்த வெற்றியை மிகுந்த பொறுப்புணர்ச்சியோடு நிச்சயமாக நமது பாராளுமன்ற உறுப்பினர்கள் கையில் எடுத்துக்கொண்டு இந்த கோவை மண்ணுக்கு அற்புதமான பல வளர்ச்சியை நிச்சயமாக கொண்டு வந்து தருவார் நாங்கள் எல்லோரும் அவருக்கு உறுதுணையாக நிச்சயமாக நிற்போம் மகத்தான வெற்றி மிக மகத்தான வெற்றி இதுவரை வரலாறு சிறப்புமிக்க ஒரு வெற்றி மகத்தான வளர்ச்சி இதுவரை திட்டங்களை தமிழகம் எங்கும் கொண்டு வந்து முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் இந்த கோவைக்கும் பல திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்து அதுவும் குறிப்பாக தாய்மார்களுக்கு எண்ணற்ற ஒரு திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்ததனால் இன்று ஒட்டுமொத்த தாய்க்குளமும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் நமது தளபதியார் அவர்களின் பக்கம் நின்று இந்த மகத்தான வெற்றியை வழங்கியிருக்கிறார்கள் எனவே அவர்களது இந்த நமது முதலமைச்சர் அவர்களின் இந்த வெற்றி பயணம் தொடரும் அவர் கொடுத்திருக்கும் அனைத்து வாக்குறுதிகளையும் நிச்சயமாக நிறைவேற்றுவார் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் தேர்தல் அறிக்கையில் சொன்னதும் சரி சொல்லாததையும் செய்யும் ஒரு மாபெரும் தலைவர் எங்கள் தலைவர் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும் நமது முதலமைச்சர் என்று நன்றாக உங்களுக்கு தெரியும் நிச்சயமாக அனைத்து வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படும் கோவைக்கு புதிய அந்த விமான நிலைய விரிவாக்க திட்டங்கள் பணிகள் நிச்சயமாக நடக்கும் மகத்தான தொழில் வளர்ச்சி கோவைக்கு கிட்டும் சிறு குறு தொழிற்சாலைகள் மகத்தான வளர்ச்சியை காணத்தான் போகிறார்கள் நாங்கள் கொடுத்த அனைத்து வாக்குறுதியும் நிச்சயமாக நிறைவேற்றுவோம் இந்த வெற்றிக்கு கோவை மக்களின் மக்கள் அனைவருக்கும் எனது மீன் ஒரு மிக மகத்தான ஒரு நன்றியை நமது வேட்பாளரின் சார்பாக கழக தலைவர் அவர்களின் சார்பாக எங்களது இளம் தலைவர் அவர்களின் சார்பாக தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்